வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை இல்லை பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய 8வது திதியை தான் அஷ்டமி திதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அஷ்டமி திதி புதன்கிழமையோடு சேர்ந்து வர்றது பார்த்தீங்கன்னா புதாஷ்டமி அப்படின்னு சொல்கிறது உண்டு. பொதுவாக அஷ்டமி திதி பார்த்தீங்கன்னா காளி, துர்கை, பைரவர், சப்தகன்னியர் இந்த மாதிரி தெய்வங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தினம். அந்த வகையில் இந்த புதாஷ்டமி பார்த்தீங்கன்னா அஷ்டமாதர்கள் வழிபாடு செய்யறதுக்கு ஒரு சிறப்பான நாளாக சொல்லப்படுது. ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா கௌசிகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அந்தணரும் அவங்களுடைய சேர்ந்து அவங்களுடைய சகோதரியான விஜயை அப்படிங்கிறவங்களும் கங்கை கரையில வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல்ல இருந்த அவங்களுடைய அரிய வகை எருது ஒன்று காணாம போயிடுச்சு அப்படின்னு அவங்க தேட ஆரம்பிச்சாங்க. அப்ப பசியால ரொம்ப வாடிக்கிட்டு இருந்த கௌசிகன் பார்த்தீங்கன்னா கங்கை கரையில புதாஷ்டமி விரத பூஜையில ஈடுபட்டிருந்த தேவ மகளிர்களை பார்த்து பசிக்கு உணவு கேட்டாங்க. அப்ப அந்த தேவ மகளிர்கள் பார்த்தீங்கன்னா பூஜையில யார் ஒருத்தவங்க ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் தர முடியும் அப்படின்னு சொன்னதும் இவரும் அந்த பூஜையில பங்கேற்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த தேவ மகளிர்கள் அளிச்ச பிரசாதத்தை சாப்பிட்டு அவருடைய பூஜையை அவர் நிறைவு செஞ்சுக்கிறாரு. அதன் பலனா பார்த்தீங்கன்னா தொலைந்த அவருடைய எருதும் அவருக்கு கிடைச்சிருது. அவருடைய வாழ்வுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வளமாக மாறிடுது. அதே மாதிரி விஜய்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல கணவனும் கிடைச்சி நல்ல வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிறாங்க. கௌசிகனும் பார்த்தீங்கன்னா அயோத்தியுடைய அரசன் ஆறாங்க அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த புதாஷ்டமி விரதம் மேற்கொள்றவங்க எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். புதாஷ்டமி விரதம் கடைபிடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் முழுவதுமே பானகம், வெல்லம், வெள்ளப்பாக மட்டுமே எடுத்துக்கிட்டு உணவா இருக்கணும். மா இலைகளால் செய்யப்பட்ட இலையில கற்கண்டு, சாதம் இது ரெண்டத்தையும் சேர்த்து நெய்வேத்தியமா படைச்சு அஷ்டமாதர்களான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சண்டி மற்றும் சாமுண்டி இவங்களை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் அந்த அன்னத்தை தானம் செய்யறது மூலியமா அறிவாற்றல் அப்படிங்கிறது சிறக்கும், மூளை பலம் உண்டாகும், முன்னோர்கள் ஆசிகள் நமக்கு கிட்டும். அதே மாதிரி நாளைய தினம் எழுதுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வாங்கி தானம் பண்றது வித்யா கடாட்சத்தை நமக்கு உண்டு பண்ணும். புதன் கிரகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புத்திக்கு உரிய கிரகம். படிப்புல மந்தமா இருக்கக்கூடிய குழந்தைகள், மூளைத்திறன் குறைவா இருக்கக்கூடிய குழந்தைகள், மந்த புத்தி இருக்கிறவங்க, படிப்பை பார்த்தாலே பயப்படுறவங்க, குழப்பமான சிந்தனையில இருக்கிறவங்க, தாழ்வு மனப்பான்மை உடையவங்க, இவங்க எல்லாமே புதாஷ்டமி அன்னைக்கு விரதம் இருந்து இறை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை தரும். அதே மாதிரி இந்த புதாஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பா சிவாலயத்துக்கு போய் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை நமக்கு தரும். அதே மாதிரி பெண்கள் புதாஷ்டமி நாள்ல பார்த்தீங்கன்னா கால பைரவரை வழிபாடு பண்றது மூலியமா நல்ல பலன்களானது கிடைக்கும். அதே மாதிரி இந்த புதாஷ்டமியில கால பைரவருக்கு புனுகு, கஸ்தூரி இதெல்லாம் கலந்து சந்தன காப்பு செய்யலாம், முந்திரி மாலை போடலாம். சிவராத்திரி மாதிரி 6 இல்லை 8 கால வழிபாடுகள் பண்ணலாம்.
இந்த புதாஷ்டமி அன்னைக்கு பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றுறது நல்லது. பஞ்ச எண்ணெய் தீபம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஏற்றணும்னா 5 எண்ணெயை நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கணும். அதே மாதிரி 5 விளக்கு நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கணும். 5 அகல் விளக்கில் ஒரு விளக்கில் நல்லெண்ணெய், இன்னொரு விளக்கில் இழுப்பெண்ணெய், இன்னொரு விளக்கில் விளக்கெண்ணெய், பசுநெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி தனித்தனியாக ஒவ்வொரு விளக்கும் ஏற்றணும். ஒரு எண்ணெய் இன்னொரு எண்ணெயோட சேர்க்காத மாதிரி பார்த்து ஏற்றணும். இதை மாதிரி நம்ம பண்ணுறப்ப காலத்தால் தீர்க்க முடியாத எவ்வளவு பெரிய தொல்லைகளாக இருந்தாலும் நீங்கும். சாகம்பரி தேவி மூலிகை சக்திகள் நிறைந்த அசோக மரத்தை உருவாக்குனதும் பார்த்தீங்கன்னா இந்த புதாஷ்டமி நாளில் தான். அதனால கோவிலில் இருக்கக்கூடிய அசோக மர தரிசனம் செய்யறது, மரத்தை வலம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைய தினம் வரக்கூடிய இந்த புதாஷ்டமி வழிபாடை எல்லாருமே மேற்கொண்டு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.